Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு, சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. ஸோ தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க இருக்கு அடுத்த மாதம். ஸோ எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிலாடி நவம்பின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அதுக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு, பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. தமிழகத்திற்கு ஒரு நாள் அரசு பொது விடுமுறை அறிவிப்பு. எதனால் அப்படின்னா ஆகஸ்ட், அதாவது தமிழ்நாட்டில் நேற்று ஆகஸ்ட் இருபத்தி நாலு பிறை தென்பட்டதை தொடர்ந்து மிலாடி நபி செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதையடுத்து தமிழக அரசு அந்த நாளை பொது விடுமுறையாக அறிவித்துள்ளது. அந்த நாளில் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் அனைத்தும் விடுமுறை வழங்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போ நமக்கு செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதி என மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட இருக்கு. ஏன்னா செப்டம்பர் அஞ்சுங்கிறது வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை, செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை, மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. விடுமுறை அறிவித்தது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் பிறை தெரிந்ததால் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இஸ்லாமியர்களுடைய மிக முக்கிய பண்டிகையான மிலாடி நவம்பி கொண்டாடப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை காட்சி சற்றுமுன்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பது கிடைக்கப்பட இருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. இந்த மாதிரி ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய ஸ்கூல் காலேஜ் லீவ் அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So இதான் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. Thank you.